கோவில்பட்டி அருகே சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து 5 லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக அமைக்கப்பட்ட பாலத்தை முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு கல்வெட்டு திறந்து வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கம்மாப்பட்டி கிராம மக்கள் செல்லும் மயான பாதையில் மழைக்காலங்களில் மழை தண்ணி பெருகினால் மயானத்திற்கு உடல்களை தோளில் சுமந்து சென்றுதான் காரியங்களை செய்ய வேண்டும். அதனால் இப்பகுதி மக்கள் தங்கள் மயான பாதைக்கு பாலம் அமைத்து தர வேண்டும் என தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜுவிடம் கோரிக்கை வைத்தனர். கிராம மக்கள் கோரிக்கை ஏற்று சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் இருந்து 5 லட்சம் மதிப்பீட்டில் கல்லறை செல்லும் புதிதாக அமைக்கப்பட்ட பாலம் திறப்பு விழா நடைபெற்றது. விழாவில் கயத்தார் மேற்கு ஒன்றிய செயலாளர் செல்வகுமார் தலைமையில் கலைப்பிரிவு மாவட்ட செயலாளர் நவநீத கிருஷ்ணன் முன்னிலை தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கல்வெட்டு திறந்து வைத்து கிராம மக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். பின்னர் அப்பகுதி கிராம மக்கள் கோரிக்கை மனு வழங்கினர்.
கொஞ்சம் நீங்க கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பின்னாடி அடிக்கோங்க.
கொஞ்சம் பின்னாடி.
அப்படியே அப்படியே கொடுத்தாங்க. அப்படியே நில்லுங்க. அப்படியே நில்லுங்க.
எங்க கையில வச்சுக்கோங்க, கொடுத்துட்டு வாங்கிக்கலாம். வாங்க, வாங்க, அப்படி வாங்க. வாங்க,
என் பிள்ளைகளாம் வாங்க.
அடுத்த மே மாதம் எலெக்ஷன் பூரா கொடுத்துருவோம். இந்த ரெண்டை பண்ணிடுவோம்.